ஏசாயா 26:12. கர்த்தாவே, எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவீர், எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவர் நீரே. ஒரு கடினமான பாதை வழியா போயிட்டு இருக்கிறீங்க. உங்களை சுற்றிலும் மனிதர்கள் உங்களை நெருக்குகிறாங்க. இந்த இடத்துல ஒரு சமாதானம் கிடைச்சா நல்லா இருக்குமே, இருதயம் ரொம்ப பாரமாக இருக்குதே, ஒரு ஆறுதல் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஏக்கத்தோடு இருக்கிறீங்க, கவலையோடு இருக்கிறீங்க, பாரத்தோடு இருக்கிறீங்க, ஒரு ஹெவி ஹார்ட்டோட நீங்கள் இருக்கிறீங்க. கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவாராக. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்காக அவரே செய்து முடிப்பாராக. அதற்கு நாம் நம்மை முழுவதுமாய் அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கணும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும் பொழுது அவசரப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது, பொறுமையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். ஏசப்பான்னு அவரை நோக்கி பார்க்கணும். என்ன செய்ய வேண்டும் என்பதை அவரே செய்வார். இப்படியே விட்டுட்டு இருந்தா ரொம்ப ஓவரா போயிடுவாங்க அப்படின்னு உங்க சமாதானத்தை கெடுக்கும்படி சிலர் உங்களிடத்துல வந்து சொல்லலாம். யார் என்னவும் சொல்லட்டும், அப்படிப்பட்ட ஃபோன் கால்ஸ், அப்படிப்பட்ட மனிதர்கள்கிட்டேருந்து இந்த டைம், இந்த நேரத்தில், இந்த நெருக்கமான நேரத்தில் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது ரொம்ப நல்லது. எந்த ஃபோன் கால்ஸும் அட்டன் பண்ணாதீங்க, யார்கிட்டையும் பேசாதீங்க, உடனே ரியாக்ட் பண்ணிடாதீங்க, அவசரப்படாதீங்க. இருதயம் கலங்க வேண்டாம், நிதானமாகட்டும். ஏசப்பா இந்த நேரத்தில் உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடணும்னு நான் ஜெபிக்கிறேன். இப்போ வரைக்கும் இருந்த நீங்கள் இதுக்கு அப்புறம் இந்த வார்த்தைகளை ஏசப்பா உங்ககிட்ட பேசின அப்புறம் உங்கள் வாழ்க்கையில், உங்கள் இருதயத்தில், இந்த சூழ்நிலையில் ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஆமாங்க, கர்த்தர் உங்கள் இருதயத்தில் ஃபர்ஸ்ட் ஒரு சமாதானத்தை கட்டளையிட போகிறார். கர்த்தரே உங்களுக்காக கிரியை செய்ய போகிறார். உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற அந்த பிரச்சனைகள் ஒன்றுமில்லாமல் போகும். சத்துருக்கள் வெட்கப்பட்டு போவார்களாக. இயேசுவின் நாமத்தினால கண்ணீரோடு இந்த வார்த்தையை கேட்டு கொண்டிருக்கிற ஜனங்கள் உண்டு. கர்த்தர் சமாதானத்தை இந்த நேரத்துல உங்க இருதயத்துல வைக்கிறார். யாராலையும் தர முடியாத சமாதானம் உங்க இருதயத்தை இப்பொழுது நிரப்புகிறது. எனக்குன்னு ஒருவர் இருக்கிறார், அவர் என்னுடைய தகப்பன். என் அப்பா இந்த காரியத்தை பார்த்து கொள்வார். நான் கவலைப்பட மாட்டேன், கலங்க மாட்டேன், எதை குறிச்சும் நான் வரி பண்ண மாட்டேன்னு சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தினால ஒரு சமாதானம். கர்த்தர் உங்களுக்காக நிற்பார், நிற்கிறார், கிரியைகளை நடத்தி கொண்டே இருக்கிறார். ஆமென். Have a blessed day. God bless you.